சிவாலயம் என்பது ஒரு கோவில் மட்டுமல்ல, அது நம் மனத்தின் புனித ஆலயம். இந்த புனித மகா சிவராத்திரி இரவில் பக்தர்கள் சிவபெருமானை தரிசிக்க பன்னிரண்டு சிவாலயங்களை தொடர்ந்து வணங்கி ஒரு தெய்வீக பயணத்தை மேற்கொள்கிறார்கள். திருமலை திருமலை மகாதேவர், திக்குறிச்சி திக்குறிச்சி மகாதேவர், திருப்பரப்பு திருப்பரப்பு மகாதேவர், திருநந்திக்கரை நந்தீஸ்வரர், பொன்மனை தெம்பிளங்குடி தெம்பிளங்குடி மகாதேவர், திருப்பண்டிபாகம் பண்டிபாகசிவன், கல்குளம் நீலகண்டேஸ்வரர், மேலன்கோடு மேலன்கோடு சிவன், திருவிடைக்கோடு சடையப்பர், திருவிதாங்கோடு மகாதேவர், திருப்பன்றி திருப்பன்றி மகாதேவர், திருநட்டலம் நட்டலிங்க மகாதேவர். இந்த பன்னிரண்டு சிவாலயங்களிலும் நாம் நம் பயம், அகங்காரம், துயரம் எல்லாவற்றையும் விட்டுச் செல்கிறோம். இது ஓடும் பயணமல்ல, இது உள்ளத்தின் பயணம். இறுதி சிவாலயத்தில் நாம் நம்முள் இருக்கும் சிவனைக் காண்கிறோம்.
நம சிவய.
ஓம் நம சிவாய.